Welcome to my channel online Astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்த வாழ்க வாழ்க. ஓம் சத்குருநாதரே வாழ்க வாழ்க. பிரபஞ்சம் ஜோதிட அறக்கட்டளை வழங்கும் வாழ்வின் வழிகாட்டியான online Astro Karur TV YouTube channel நேயர்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என் அன்பான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் வாழும் அனைத்து இன மக்களுக்கும் ஒரு அன்பான வியப்பத்தக்க ஜோதிடம் பற்றிய அறிமுக நிகழ்ச்சி தான் இந்த வீடியோ. மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இப்போவும் நான் பேசும்போது பதட்டமான சூழ்நிலையில தான் நான் பேசுகிறேன், ஏக்கமான சூழ்நிலையிலும் பேசுகிறேன். மக்கள்கிட்ட எப்படியாச்சும் நாமளும் இடம் பிடிச்சிட முடியாதா அப்படிங்கிற நல்ல நோக்கத்தில் தான் நான் பேசுகிறேன். நான் பேசுகிறது ஏதாவது தவறாக இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. நான் ஜோதிட பற்றிய புரிதலை அனைத்து மக்களுக்கும் கொடுக்கணுங்கிற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த ஏற்பாடு செஞ்சு உங்களுக்கு 10 விஷயமான விஷயங்களை, 10 ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய 10 விஷயங்களை உங்களுக்கு 202 ரூபா, அதாவது இலவசமாக எந்த ஒரு பொருளையும் யாரும் பெறவும் கூடாது, யாரும் கொடுக்கவும் கூடாது அப்படிங்கிற நோக்க அடிப்படையில் சேவை கட்டணமாக 202 ரூபா பதிவு பண்ணி இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், அதாவது வாட்ஸ்அப் நம்பருக்கு, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த்து, டைமு, சேவை கட்டணமாக செலுத்திய ரசீது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை 1 பேஜ் ஜாதகம் எடுத்து உங்களுக்கு அனுப்பி உங்கள் தாராபலன் சார்ட்டு 1 பேஜும் உங்களுக்கு எடுத்து அனுப்பப்படும். அதுக்கப்புறம் உங்களுடைய நான் சொன்ன மாதிரி நீங்கள் திதியை பற்றி பார்க்காம இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் திதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோவில் முக்கிய பதிவே என்னன்னா, அனைவரும் பஞ்சாங்கம்னா என்னன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில பயன்படக்கூடிய முக்கிய அங்கம். ஜோதிடத்துக்கே வழிகாட்டி பஞ்சாங்கம் தான். ஒவ்வொரு வீட்டுக்கு பேஸ் மட்டம் எவ்வளவு முக்கியம்னு சொல்றோமோ அதே மாதிரி ஜோதிடத்துக்கு பேஸ் மட்டம் எதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் தான். அந்த பஞ்சாங்கத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, அதாவது ஒரு குழந்தைங்களுக்கு என்ன தேவை, கல்வி முக்கியம்னு சொல்றோம். ஆனா ஒரு குழந்தை நல்லா படிக்கிறாங்க, ஒரு குழந்தை படிக்காம போயிடுறாங்க, ஒரு குழந்தை மார்க் கம்மியாக வாங்குறாங்க, ஒரு குழந்தை வந்து ரொம்ப பயங்கர பிள்ளைண்டா இருக்காங்க. ஆனா நல்லா படிச்ச குழந்தைங்க வேலைக்கே போகாம இருக்கு, நல்லா படிக்காத குழந்தைங்க வேலைக்கு போயிடுறாங்க. இது எல்லா நிகழ்வும் ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கு எல்லாத்துலயுமே. ஆனால் இந்த கல்விக்காக மக்கள் நிறைய விஷயங்கள், நிறைய பொருள் சேதங்கள் செலவு பண்ணி படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைய எந்த விதத்துல படிக்க வச்சா எவ்வளவு பணத்தை நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது எங்க இருந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஜோதிடத்தை நீங்களே அணுகுமுறையா ஒரு சில விஷயத்தை இமிடியட்டா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நான் சொன்னது மாதிரி ஜோதிடத்துல பஞ்சாங்கம்னு இருக்குன்னு சொன்னேன். 5 பூதங்களால் உருவாக்கப்பட்டதுதான் பஞ்சாங்கம். இந்த பிரபஞ்சமே 5 பூதங்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில கணிதம் பண்ணதான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்துக்குள்ள 5 அங்கங்கள் இருக்கிறது. 5 அங்கங்கள் ஒவ்வொருத்தருக்குமே முக்கியமானது அப்படிங்கிறது மக்களிடையே சரியா புரிதல் இல்லை. அதுக்காக நான் கொடுக்கணுங்கிற ஆசைப்பட்டு தான் இந்த பதிவை கொடுக்குறேன். அதாவது பஞ்சாங்கத்துல முதல் இடத்தை பிரிக்கிறது வாரம். வாரம்னா என்ன தத்துவம்னு கொடுத்துருக்காங்கன்னா நெருப்பு தத்துவம்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப நெருப்பு தத்துவம் அப்படி அதிபதி யாருன்னா குருபகவான் கொடுத்துருக்காங்க. குருபகவான் யாரு? தெய்வ சடங்குகளில் ஈடுபடுத்துவது குரு பகவான். அறிவுல செயல்படுறது குரு பகவான். மக்களை மதிக்கிற இடத்துல செயல்படுறது குரு பகவான். பெரிய பணத்துல செயல்படுறது குரு பகவான். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களுமே எழுந்த முதல் ஒவ்வொரு நாளும் புனிதமா இருக்கிற நாள் தீபம் ஏத்திட்டு வெளியே பெறப்படுங்க, உங்கள் காரியம் வெற்றி அடையும். இதுதான் வாரத்தினுடைய முதல் பங்கு. வாரம்னா என்ன அப்படின்னா உங்களுடைய கிழமை, நீங்க பிறந்த கிழமை, அதை பத்தி விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க என்ன கிழமை பிறந்திருக்கீங்க, அந்த கிழமை உங்களுக்கு சரியா இருக்கா சரியில்லையா அப்படிங்க தெரிஞ்சுக்கலாம். 2 திதி. திதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம். திதி வந்து நீர் தத்துவம். நீர் தத்துவத்துல அதிபதி யார்? சுக்கிர பகவான். இதுக்கு வந்து திதியுடைய அதிபதி சுக்கிர பகவான்.
சுக்கிரன்னா யாருன்னு சொல்லுவோம்? அவருக்கு சுக்கிரதசை நடக்குது, அவருக்கு என்ன கவலை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இதுல நிறைய விளக்கங்கள் இருக்குது, ஒவ்வொன்றுக்குமே ஏகப்பட்ட விளக்கங்கள் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். அதுக்கான தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் நீங்க கால் பண்ணி இதே மாதிரி பதிவு பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதாவது திதிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த திதி உங்களுக்கு தெரியாம இருந்தா நீங்க என்ன திதியில பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன திதி சூனியமா இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துவேன். அடுத்தது அதாவது நட்சத்திரம், நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார், அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். இது என்ன தத்துவத்தை குறிக்குது அப்படின்னா நில தத்துவத்தை குறிக்கிறது. சரிங்களா? இதுக்கான விளக்கங்கள் மீண்டும் அதிகப்படியான விளக்கங்கள் நீங்க தனித்தனி வீடியோவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு பதில் தான். சரிங்களா? நட்சத்திரம் என்னன்னு தெரியும், நட்சத்திரத்தை அதிபதி என்னன்னு வீடியோல சொல்லிட்டேன். நட்சத்திரம் உங்களுக்கு என்ன நட்சத்திரம், நீங்க பிறந்த நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் உங்க டேட் ஆஃப் பர்த்து, பெயரு, டைமு, பிறந்த இடம் எல்லாமே எழுதி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருவேன், அதாவது அந்த ஜாதகத்தை ஒன் பேஜ் என் கம்ப்யூட்டரில் ஒன் பேஜ் ஜாதகம் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு நேரடியாக ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான கருத்துக்களை அனைத்து நான் கொடுத்துருங்க இந்த வீடியோவில் பதிவு பண்ணுற கருத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனால் 202 ரூபா சேவை கட்டணமாக நான் கொடுத்துருக்குறேன். அதாவது மக்கள் நிறைய பேர் இப்போ அமௌண்ட் அடிப்படையில் நிறைய பேர் பின்தங்கி போயிடுறாங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடுறாங்க, நிறைய பேர் கேட்க முடியாமல் போயிடுறாங்க. அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த 202 ரூபா. சரிங்களா? அதுக்கு மேலே என்னால் கொடுக்க முடியும், என்னால் அமௌண்ட் எவ்வளோ வேணாலும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க நீங்க எவ்வளவு நாள் கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா? ஆனால் பட் என்னுடைய சேவை கட்டணம் வந்து 202 ரூபா. யாரும் இதுல இருந்து விலகி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக 202 ரூபா. அதுக்காக சும்மா யாரும் பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக 202 ரூபா. புரிஞ்சுக்குங்க. அப்ப திதிக்கான பவர் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அடுத்தது என்ன, நட்சத்திரம். நட்சத்திரத்தின் அதிபதியும் சொல்லிட்டேன், செவ்வாய் பகவான். நீங்க பிறந்த நட்சத்திரத்தை பார்த்துக்கலாம் ஒண்ணு. அடுத்தது யோகம். யோகம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகம் தான் புதன். யோகம் தான் புதன். யோக அதிபதி புதனா வராங்க. புதன் ஏன் புதனா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காற்று ராசியில தான் புதன் இருக்கிறார். அப்ப யோகங்கிறது என்ன? ஆகாயம். சரிங்களா? அப்போ அந்த யோகம் தான் ஆகாயம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்குது. சரிங்களா? அப்ப ஆகாயம்ங்கிறது காற்று தத்துவம். ஆகாயத்துல காற்று தான் அதிகமா இருக்கும். சரிங்களா? அதனால இது காற்று தத்துவம் கிடையாது, இது ஆகாய தத்துவம். சரிங்களா? புதன் காற்று ராசியில் இருக்கிறனால புதனை ஆகாயத்துக்கு கொடுத்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த யோகம் தெரியாதவங்க உங்க யோகத்தை தெரிஞ்சுக்கலாம். யோகங்கிறது என்னது? உங்க வாழ்க்கையை வழிநடத்துற பவர் யோகத்துக்கு தான் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துற பவர் எதுக்கு உண்டு? யோகத்துக்கு தான் உண்டு. அப்படி யோகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாலுமே. உங்க யோகத்துக்கான கிரகம் எது, அவயோகிக்கான கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுடைய யோகத்தை, அதாவது உங்க வாழ்க்கையில எப்ப யோகம் வரப்போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம், அல்லது அவயோகியில இருக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான பவர் யோகத்துக்கு உண்டு. சரிங்களா? அதுதான் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஏதோ ஒரு யோகத்துல பிறந்திருப்பீங்க, அதுக்கு யோகி ஒருத்தர் இருப்பார், அவயோகி ஒருத்தர் இருப்பார். சரிங்களா? அது நீங்க ஜோதிடத்துல கேட்கும் போது அந்த விளக்கங்களை கேட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ அடுத்தது வந்து கரணம். கரணம் என்ன தத்துவம் அப்படின்னா காற்று தத்துவம். கரணம் வந்து காற்று தத்துவம். கரணத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அப்ப சனி பகவான் அதிபதியா இருக்கிறனால உங்களுக்கு காற்று தத்துவம் அடிப்படையில நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆயில காக்கக்கூடிய பவர் கரணம். சரிங்களா? உங்க வேலையை, உங்க தொழிலை நிர்ணயம் பண்ற பவர் கரணம். சரிங்களா? உங்க கரணம் என்னன்னு தெரிஞ்சா உங்க தொழிலை நீங்க கம்பல்சரி கச்சிதமா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அப்போ உங்க கரணம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும்ல, உங்க யோகம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும்ல, உங்க திதி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும்ல, உங்க நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கணும்ல, உங்களுடைய லக்கணம் தெரிஞ்சிருக்கணும்ல, உங்க ராசி தெரிஞ்சிருக்கணும்ல, உங்களுடைய முடக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. இது மாதிரி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை எல்லாமே உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். சரிங்களா? அப்போ இதுல வந்து கர்ணம் சொன்னேன், கர்ணத்துக்கு அதிபதி சனி பகவான் சொன்னேன். கர்ணங்கிறது அதாவது கர்ணம் தப்பினால் மரணம்னு சொல்லுவாங்க. உயிர் போற சமயத்துல கூட நம்ம கர்ணம் நம்மளை காப்பாத்தும். அதை எப்படி பயன்படுத்துங்கிறத தனி வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? ஆனா இப்போதைக்கு உங்களுடைய இந்த டாபிக் மட்டும் தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அதாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த விஷயம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அடுத்தது கர்ணம், அதுக்கப்புறம் முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். முடக்கு ராசி, முடக்கு நட்சத்திரம் என்னங்கிறத தெரியப்படுத்துவோம். அதுக்கப்புறம் வதை நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம் என்று இருக்கும், அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். சரிங்களா? அப்போ அடுத்தது அதெல்லாம் என்ன செய்யுதுங்கிறத பின்னாடி விளக்கத்துல பார்ப்போம். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய கர்ம வினை கிரகம் எது அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ கர்ம வினை கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நோக்கி தான் நீங்க பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுல அவங்களுக்கு எது துன்புறுத்தலோ, எது பாதிப்போ, இல்ல சாவமோ வாங்கினீங்கன்னா நிச்சயமா கர்ம வினை உங்களை வாழ விடாது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இது யாருமே இந்த விதியை, இந்த பதிவை கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த கர்ம வினைங்கிறது என் மூலம் மட்டுமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? நீங்க எத்தனையோ ஜோதிட அன்பர்களை சந்திச்சிருப்பீங்க, கர்ம வினை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. தெரிஞ்சு பல நாள் தெரிஞ்சிருப்பீங்க, அது உங்களுக்கு யூஸ் இல்லை. உங்க கர்ம வினை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அனைவரும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. இதுக்கு ஜாதி, மத, இனம் வேறுபாடு, மொழி எதுவுமே கிடையாது. ஜோதிடத்துல அனைவரும் ஒன்றே. சரிங்களா? அனைவரும் அவங்கவுங்க அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? அதாவது இப்ப இந்த பதிவுல நீங்க சேர்ந்துட்டீங்க, இதுல கொடுத்துருக்கேன், கேள்விகள் கொடுத்துருக்கிறேன். இப்ப இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க லக்கணம் தெரிஞ்சுக்கலாம், உங்க ராசி தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய வாரம் கிழமை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய திதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய யோகம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய கரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய முடக்கு நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய வைநாசி நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், வத நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், கர்ம வினை கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில பயன்பெறலாம். சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்களுடைய மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பிறந்த ஊர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்கு ஒன் பேஜ் ஜாதகம் பிரிண்ட் பண்ணி அனுப்பிச்சு விட்டு நானே கால் பண்ணி உங்களை கூப்பிட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துவேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் டி திருதி ரவிஜெயக்குமார், கரூரிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய mobile number, WhatsApp number, GPay number மூணுமே ஒரே நம்பர் 9597034129. இது என்னுடைய மொபைல் நம்பர். ஜிபே பண்ணுறதா இருந்தால் இதுக்கே பண்ணிடலாம். நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புறதா இருந்தாலும் இதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். இது ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கான வாட்ஸ்அப் நம்பர் இது. உங்களுடைய அனைத்து இதில் யார் யார் பயன்பெறாங்களோ அவங்க அவங்களுடைய பர்த்டே வரும்போது எங்களுடைய நிறுவனத்திலிருந்து வாழ்த்துக்களும் செய்திகளும் வந்து சேரும் கண்டிப்பாலுமே. அதாவது எங்கள் குழுவில் உங்கள் குழுவில் நாங்கள் இணையிற மாதிரி எங்கள் குழுவில் நீங்கள் இணையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அதாவது online astro Karur TV YouTube channel நேயர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.